நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு ஓகே சார் 5 இல்ல சார் கண்டிப்பா உங்க எல்லாரையும் நாங்க ரெஸ்பெக்ட் பண்ணுறோம் ஒரு 5 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் ಜಗನ್ ಜಗನ್ ಎಂಗರ್ನಾಳಂ ಕೊಂಚ ವಾಂಗ್ ಮೇಡಿಕೆ ಪ್ಲೀಸ್ ಜಗನ್ ಪ್ಲೀಸ್ ಎಂಗರ್ನಾಳಂ ಮೇಡಿಕೆ ಬರಬಡಿ ಕೇಳಿಕೊಳ್ಳಿ ಜಗನ್ ಪ್ಲೀಸ್ ಸ್ಟೇಜ್ ಆಗೋ அனைவருக்கும் வணக்கம் டிரான்ஸ் இந்தியா நிறுவனத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் ஒரு ஆபீஸ் பாயை சேர்ந்தேன் ஒரு ஆபீஸ் பாய எனக்கு ஈபி ஆகினர் முதலாளி எந்த என்ன எங்கேயாவது நடக்குமா அது நான் வந்து பெருசா படிக்கல பெரிய அழகு கிடையாது இந்த கம்பெனிய வந்து என்ன சேர்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க மொதல் முதல்ல இந்த கம்பெனியில எப்படிப்பா ஒன்ன சேர்ப்பாங்கன்னுட்டு எங்க புடியூசர் வந்து ரொம்ப சா ரொம்ப கீழே உள்ள இடத்துல இருந்து மேலே வந்து வருங்க அதனால முதல்ல பார்த்தாரு ஒரு மனிதனை பார்த்தவன எனக்கு ஒரு நான் ரொம்ப நெகட்டிவா இருந்தேன் நமக்கு ஒண்ணுமே கொஞ்சம் எழுதுவேன் இலக்கியம் பிடிப்பேன் எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியும் அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா நீ ஒன்றும் ஒரு பார்க்க ஒரு இதா இல்லையப்பா அவ்வளவு பெரிய கப்பல் வேலை சரி சார் இந்த நேர்ல பாத்துட்டு என்ன சொன்னாங்க பேச முடியல சாரி ரொம்ப பேச முடியல கவலைவா இருக்கு இப்படி ஒரு இந்த மேடையில நான் இப்படி வந்து நிற்க வேண்டியிருக்குன்னு நான் சத்தியமா இல்லை அப்ப சார் என்ன சொன்னாங்க தெரியுமா பஸ்ட் ஏய் நீ ஆடு நல்லா ஹைட்டா இருக்கியப்பா இதை இது எவ்வளவு பெரிய பாசிட்டிவான விஷயம் தெரியுமா ஹைட்டா இருக்கிறது பர்சனாலிட்டி நீ அதன் மூலம் நினைச்சுக்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே ஊக்குவிச்சு நான் ஆபீஸ் பாயா இருக்கும்போது எந்த சேர தொடனோ அதே சேரல உட்கார வச்சாங்க அதனால என்னைக்குமே நான் அவங்களுக்கு என்னைக்குமே ஒரு இருப்பேன் அது வந்து இப்ப என் ஒய்ஃபு எனக்கு மூணு குழந்தைங்க இருக்கு என் ஒய்ஃபு என் மூணு குழந்தைங்க வேணுமா ராஜேந்திரராஜன் சார் வேணுமா நான் அவர் தான் வேணும்னு சொல்லுவேன் எனக்கு நாளைக்கே கொடுத்தது அவரு எனக்கு கல்யாணம் நடந்ததுல இருந்து எனக்கு எல்லாமே அவர் தான் இதுக்கு போல கிடைக்க போறது அவர் அதனால அவரை கஷ்டப்படுத்துற மாதிரி எதையுமே செய்யக்கூடாதுங்க நான் தெளிவா இருந்தேன் ஆனா அதே நேரத்துல ஒரு உண்மையை சொல்லணும் அது அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது மறைக்க முடியும் அழிக்க முடியாது இல்லையா நம்ம சொல்லணும் என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லுறேன் யாரும் தவற நினைக்க வேண்டாம் இதுல சம்மந்தப்பட்டோம் ஏன்னா இங்க நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும் அதனால ஆனா சில நேரத்துல சில பேர்களும் வெளிப்படுத்த முடியாது அது தூபதி மாஸ்டரா இருந்தாலும் எடித்தரா இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும் அதை வெளிப்படுத்த முடியாது நான் என்ன நடந்தீங்கிறத சொல்லிடுறேன் இந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் சாம்சியஸ் அவருக்கு ஏற்கனவே கொஞ்சம் செட் ஆகல அவர் விளக்கிட்டார் படத்துல இருந்து அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு அந்த பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதே நான் உண்மையே சொல்லிடுறேன் சிகப்பு சூரியன் ஒரு படம் சில்க் சுமிரா வந்து கண்டா கண்டா மாப்பிள்ளையனு ஒரு பாட்டு வரும் அது வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பா பாட்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும் அப்போ வந்து நாங்க வந்து மலையாளத்துல ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு அந்த பாட்டோட டீன் எடுத்து மியூசிக் டேரக்டர் அனுப்புனா அப்ப நானூறு தான் டைரக்டர் இருந்தாரு கோ டைரக்டர் ஒருத்தர் இருந்தாரு அவர் தான் இது உடைய மூலகர்த்தா இந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான் இப்படி ஒண்ணு பண்ணலாம் இருந்து அந்த ட்யூனை உள்வாங்கி அதை காப்பி அடிக்கல அதை விட பெஸ்டா ஒன்னு கொடுத்தாரு கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதணும் எழுதும் போது டேரக்டர் வந்து டேரக்டர் பந்து உட்காந்துருந்தேன் டியூனை கேட்டு கேட்டு ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது டேரக்ட்டுக்கே தெரியும் எனக்கு தெரியும் அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதுனேன் சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு பாட்டு எழுதி முடிச்சு நான் எப்போதுமே இது வரைக்கும் இருக்கு எல்லா பாட்டையும் நான் எழுதி இயக்குநருக்கு தான் அனுப்புவேன் பிசி நேரடி அனுப்ப மாட்டேன் இயக்குநர் வழியாதான் போகும் அப்படி உருவாச்சு அப்படி இந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்துல ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டைரக்டருக்கு எனக்கு அந்த ப்ரொடக்ஷன்ல ஈபி இப்போ எங்க சார் வந்து ரொம்ப எல்லாத்துலயுமே கணக்கா இருக்கணும் அதாவது படத்துக்கு எவ்வளவு நாள் செலவு பண்ணி வேஸ்டா செலவு பண்ணக்கூடாது கவனமா இருப்பாங்க அப்போ சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷன்ல கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது ஒரு எட்டு கோடி ரூபாய்ல தொடங்கப்பட்ட படம் பதினஞ்சு கோடிக்கு மேல ஆகுது இப்படி ஆகும்போது அங்க என்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன் அதுல வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்ணிட்டாரு பாட்டுல வந்து ஜெகன் பேரை போட மாட்டேன்னு எங்க சார் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணாங்க உண்மையிலே போடுங்க சார் சின்ன பேர் தானே அவர் வந்துட்டு போட்டு சார் சொன்னாங்க ஆனா அவர் கேட்கல சார் வந்து நான் ஏன் இதெல்லாம் உன்கிட்ட சொல்லல நீங்க எனக்கு தெரியும் முதல்ல சொன்னா நீங்க எல்லாம் எனக்கு எல்லாம்

இல்லண்ணா அது அது புடிசர் எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு கட்டுப்படுத்த ஆனா இப்ப எனக்கு உங்களுக்கு இப்ப உண்மை தெரிஞ்சு ஆமா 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 நான் அண்ணா நான் சொல்றேன் உங்ககிட்ட யாருக்காவது நான் சொன்னா இது வரைக்கும்

ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி அதாவது தரவியது அழிந்தாலும் சத்தியம்தான் அழியாதப்பான்னு ஐயா வைண்டு சொல்லுவாரு அந்த சத்தியத்துக்கு சாட்சியா நீங்க எல்லாம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி என்னால யாரும் மனவர்த்த நான் பாதம் தொட்டு நன்றி கே மன்னிப்பு கேட்டு நன்றி துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்